மாலை வணக்கம் நண்பர்களே. எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, கரும்பு தோகை அடிக்கிறாங்க நண்பர்களே. கரும்பு தோகை அடிக்கிறாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், எஸ் பாண்டியனூர். உங்களுக்கு தான் நண்பர்களே கரும்பு அடிக்கிறாங்க. இங்கே இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 20/11 மாதம் 2025, வியாழக்கிழமை அன்றைக்கி. அரிசி வெளியே போட்டிருக்காங்க வர நம்மளுக்கு. நம்மளே அடிச்சு போட்டிருக்கு பாருங்க, தோகை அடிக்கிறாங்க. இதுதான் தோகை அடிக்கிறாங்க பாருங்க. அம்மா தான் நண்பர்களே அடிக்கிறது. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வருஷம் பொங்கல் நம்பர் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இந்த வருஷம் பொங்கலுக்கு இங்கே வாங்கிக்கலாம் நண்பர்களே.